இது லிஃப்ட்டில் கூட இருக்கும். 12, 12A, 14, 13ஆம் நம்பர் அந்த மாடிக்கு அடுக்குக்கு 12Aன்னு மார்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வீட்டு நம்பர் கேட்கவே வேண்டாம், 12Aன்னு தான் இருக்கும் அங்கெல்லாம். ஸோ அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய நாடுகள்லேயே இந்த 13ஆம் நம்பரை ஏன் தவிர்க்கிறாங்க? சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பாங்க. ஆனால் சூட்சுமமாக அதில் பார்த்தீங்கன்னாக்க ராகுவும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க. இந்த ராகுவும் சந்திரனும் சேர்ந்ததுனாக்க இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுங்கிறத மனோகாரகம்ல நம்ம புராணங்கள்லேயே அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்க ராமன்னு நீங்கள் எடுத்து கணக்கு பண்ணிங்கனாக்கா 13 அப்படின்னு வரும். இந்த 13ன்னு வரும்போது அது 4ஆம் நம்பருடைய ஆதிக்கம் வர்றதுனால 13ஆம் தேதி பிறப்பு எடுக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பொதுவான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்க, பெண்களால் பிரச்சனை வரும். சினிமாக்களில் நம்ம பார்ப்போம், சண்டை காட்சிகளில் நடிப்பாங்க ஸ்டண்ட் நடிகர்கள்லாம். இந்த பக்கம் பறப்பாங்க, அந்த பக்கம் பறப்பாங்க, ஒரு உருண்டு புரண்டு சண்டை போடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன நம்பராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறது உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க, வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருள் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு 13ஆம் நம்பர். அதாவது 13ஆம் எண்ணை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. அது எதனால் ஏற்படுது பார்த்தீங்கன்னாக்கா, இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, அறிவியலை ரொம்ப நம்பக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள், இங்கிலாந்து போன்ற எல்லா நாடுகள்லேயுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஹோட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 12, 12Aன்னு போயிடுவாங்க, 14 வந்துடும் அடுத்தது. இந்த 13ங்கிறத கொண்டு வரவே மாட்டாங்க. இது லிஃப்ட்டில் கூட இருக்கும். 12, 12A, 14, 13ஆம் நம்பர் அந்த மாடிக்கு அடுக்குக்கு 12Aன்னு மார்க் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வீட்டு நம்பர் கேட்கவே வேண்டாம், 12Aன்னு தான் இருக்கும் அங்கெல்லாம். ஸோ அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய நாடுகள்லேயே இந்த 13ஆம் நம்பரை ஏன் தவிர்க்கிறாங்க, அது ஏன் வந்து ஒரு கெட்ட எண்ணாக கருதப்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த 13ஆம் நம்பருங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இது 4ஆம் நம்பரோட ஆதிக்கத்துடையது. இந்த 4ஆம் நம்பரில் ஆதிக்கத்தில் வரும்போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4, 7 இது ரெண்டுமே கொஞ்சம் அசுரம் கூட கொண்டது. பாம்பு கிரகம், சர்ப்ப கிரகம், அசுரன் உண்டாக தான் வந்து இந்த கிரகங்களாக மாறி இருக்குதுன்னு நம்ம புராண கதைகளில் இருக்குது. இந்த 4ஆம் நம்பருங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 4ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் குறிப்பாக 13 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏன் வெறுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் ஒரு படம் ஒன்று வந்தது, ஃப்ரைடே the 13th அப்படின்னு ஒரு படம் வந்தது. இந்த 13th அப்படிங்கிறது ஒரு பிசாசினுடைய எண், சாத்தானுடைய எண் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இது ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ராகுவும் சந்திரனும் சேரக்கூடியது. இப்போ வெளிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பாங்க. ஆனால் சூட்சுமமாக அதில் பார்த்தீங்கன்னாக்க ராகுவும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க. இந்த ராகுவும் சந்திரனும் சேர்ந்ததுனாக்க இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுங்கிறத மனோகாரகம் இல்லை, இந்த ராகு பூடுறது. ராகு பூந்தது அப்படின்னாலே இருக்கிற விஷயங்களை இல்லாத மாதிரியும் இல்லாத விஷயங்களை இருக்கிற மாதிரியும் மாற்றி மாற்றி காட்டுறது. அதே மாதிரி சிறிய விஷயங்களை பெரிய விஷயங்களாகவும் பெரிய விஷயங்களை சிறிய விஷயங்களாகவும் காட்டக்கூடிய ஒரு எண்ணாக அது 13 இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த 13ஆம் நம்பருக்கு ஏன் இவ்வளோ தூரம் பயப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம புராணங்கள்லேயே அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா ராமன்னு நீங்கள் எடுத்து கணக்கு பண்ணிங்கனாக்கா 13 அப்படின்னு வரும். இந்த 13ன்னு வரும்போது அது 4ஆம் நம்பருடைய ஆதிக்கம் வர்றதுனால 13ஆம் தேதி பிறப்பு எடுக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பொதுவான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பெண்களால் பிரச்சனை வரும். பெண்கள்னால் அது வந்து சகோதரியாக இருக்கலாம், தாயாராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நாளைக்கு தன்னுடைய மகளாக கூட இருக்கலாம். ஸோ இந்த தேதியில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே பெண்கள் மூலமான ஒரு பிரச்சனை வருங்கிறது தான். இவங்க விரும்பினாலும் விரும்பலைனாலும், இவங்க அந்த வம்புக்கெல்லாம் போகலைனாலும் அந்த பிரச்சனைகள் வருங்கிறது தான் இதனுடைய அடிப்படை ஆதாரம். இந்த ராமன் பார்த்தீங்கன்னாக்க, நம்ம அதுக்கு சீதாதேவி அவங்க வந்து எவ்வளோ தூய்மையாக இருந்தாலும் கூட ஒரு ஒரு தவறான ஒரு செய்கை, ஒரு நபரால் ஏற்படுற செய்கையினால் இவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடுது. ஸோ இதனால் வந்து பாதிக்கப்பட்டது அந்த ராமன் தான். அது வந்து ஊரில் இருக்கிற ஜனங்கள் வந்து பேசினாங்க, அதனால் வந்து மனைவியை வந்து ஒரு தீக்குளிக்கிற சூழல் பண்ணி அது புனிதமானவங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நிறையா சோதனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. ஸோ இந்த மாதிரி சோதனைகள் வர்றது இயல்பாக இந்த நம்பருக்கு சகஜம்தான். இதற்கு என்னென்ன பரிகாரங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த 13ஆம் தேதி பிறக்கிறவங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இந்த 13ஆம் தேதியில் பிறக்கிறவங்க இந்த ராமன் அப்படின்னு வரும்போது இதில் இன்னொரு சமாச்சாரமும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சினிமாக்களில் நம்ம பார்ப்போம், சண்டை காட்சிகளில் நடிப்பாங்க ஸ்டண்ட் நடிகர்கள்லாம். இந்த பக்கம் பறப்பாங்க, அந்த பக்கம் பறப்பாங்க, ஒரு உருண்டு புரண்டு சண்டை போடுவாங்க. இவங்கெல்லாம் என்ன நம்பராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறது உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டுமே அசுரகுணம் கொண்டவைங்கிறதுனால உடல் அமைப்பு கொஞ்சம் வாட்ட சாட்டமாக, பிரமாதமான ஒரு வாட்ட சாட்டமாக உயரமாக இருந்துச்சுனாலே அவங்க அடுத்தவங்களுக்காக, பொதுவாக 4ஆம் நம்பர்காரங்களும் 7ஆம் நம்பர்காரங்களும் கொஞ்சம் வாட்ட சாட்டமாக இருந்துட்டாங்கனாக்கா அடுத்தவங்களுக்காக, இவங்களுக்காக இல்லை, அடுத்தவங்களுக்காக ஒரு பிரச்சனையை தான் ஏந்தி அவங்கள போய் ரெண்டு நண்பர்களுக்காகவோ இல்லை உறவினர்களுக்கு ரெண்டு அடியை போடுவாங்க. ஸோ இது உங்கள் சம்மந்தப்படலைனாலும் இந்த விஷயங்கள்லாம் ஈடுபடுறதுனால அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாயிடும். ஸோ இது வந்து வீண் வம்ப விலக்கி வாங்குற மாதிரி தான் இது. இதே பார்த்தீங்கன்னாக்கா 4, 7 பிறக்கிறவங்க கொஞ்சம் திரேகம் கம்மியாக குறைவாக ஒரு ஒல்லியான உடலமைப்பு கொண்டவங்களாக இருந்தாங்கனாக்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணிய மூளை பலம் இருக்கும். அவங்க வந்து எல்லா விஷயத்துலேயுமே ஒரு அறிவியல் தன்மையை நாடுவாங்க. ஒரு ஜோதிடம், விஞ்ஞானம், ஆராய்ச்சி மனப்பான்மை இதெல்லாம் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதே அடிப்படை ராமபிரானுக்கு நடந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பிரச்சனைக்காக வாலியை வதம் செய்தார். ஒரு வாலியை வதம் செய்கிறார். யாருக்கோ ஒரு பிரச்சனை, அதுக்கு இவர்கிட்ட வர்றாங்க. இவர் போய் விரும்பினாலும் விரும்பலைனாலும் அந்த காரியத்தை செய்ய நேர்ந்தது. இதுக்கெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவடையணும், தீர்க்கணும், வரவே கூடாது, தன்னை பாதிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க அடிப்படை தெய்வமான ராகுக்குரிய சிம்பல் குறியீடு கடவுள் யாருன்னு கேட்டிங்கனாக்க விநாயகர் தான். இந்த விநாயகரை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு பக்கம் காது பெருசாக இருக்கும், கனமான உருவமாக இருப்பார், உட்காந்துருப்பார். நீங்கள் நம்ம போய் என்ன பண்ணுவோம், தலையில் கொட்டிக்குவோம், காதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அது தோப்புக்கரணம் போடுவோம். இந்த தோப்புக்கரணம் போடுறது இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, காது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க 4ஆம் நம்பருக்காரங்க அடுத்தவங்க வந்து வேகமாக காதில் அடித்தா கூட ரத்தம் வராது. ஆனால் ஒரு சொல் சொல்லிட்டாங்க அப்படின்னா, தவறான ஒரு சொல் சொல்லிட்டாங்கன்னாக்கா இந்த காதுலேருந்து ரத்தம் வந்துடும். அவங்கள அடிக்கவே வேண்டியதில்லை. இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வார்த்தை பிரயோகம் சப்தரூபம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப குறைக்கணும், பேச்சை குறைக்கணும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிறதும் அவங்க மேலே ஊசியாக பாய்ஞ்சிரும். ஸோ இதனால் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, விநாயகருடைய காதை கவனமாக பார்த்துக்குங்க, நீங்கள் பேசுகிறதையும் கவனமாக வச்சுக்கிங்க. அதே மாதிரி மற்றவங்க பேசும்போது அதை சீரியஸாக எடுத்துக்காமல் இவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது, இதனால் எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா தான், அந்த இடத்த விட்டுட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு விடிமோட்சம் ஏற்படும். இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க, இந்த தோப்புக்கரணம் போடுறது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல் உழைப்பு. உடல்லேருந்து ராகு கேது கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் சொல்லக்கூடியது. தோலில் தான் வந்து உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். இந்த தோலில் உணர்ச்சிகள் அதிகமாக இருக்குங்கிறதோட அடையாளம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இந்த ராகு கேது 4 7 பிறக்கிறவங்க, 4ஆம் நம்பர் தேதிகள் வர்க்கங்களில் பிறக்கிறவங்க, 7ஆம் தேதி வர்க்கங்களில் பிறக்கிறவங்க நல்ல உடல் உழைப்பு பண்ணி வேர்வை வெளியில் வரணும். அந்த வேர்வை வெளியில் வந்தால் தான் உங்களுக்கு தோஷங்கள் போய் யோகங்கள் பெருகும். இதை மறந்துடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சோன்னா வாக்கிங் போயிடணும். வாக்கிங் போகிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த 4ஆம் நம்பருக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு குறிப்பு ஒன்று சொல்கிறேன். பாத்ரூம் நம்ம வந்து போய் நம்ம குளிக்கையில், டெய்லி குளிக்கையில் பாதத்தில் தான் அந்த ராகுவோட சக்கரா இருக்குது. அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சக்கராவை நீங்கள் கொஞ்சம் சோப்பெல்லாம் போட்டு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, ஆக்டிவேட் பண்ணிங்கனாக்க அன்றைய தினம் உங்களுக்கு மிக சிறப்பான தினமாக இருக்கும். இதையும் சேர்த்து செஞ்சிங்கனாக்க இந்த மாதிரி வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சிக்கலாம். ஒரு இடத்துல அதிகமாக பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல இருக்காதிங்க. பேச்சு தான் உங்களுக்கு எதிரித்தன்மையை ஏற்படுத்தும், உங்களுக்கும் காயப்படும். நீங்களும் இந்த காயப்பட்டோன்னு சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்களும் ஏதாவது ஒரு வார்த்தையை பேசுகிற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். ஸோ இந்த மாதிரி பேச்சரவம் அதிகமாக இருக்கிற, பேச்சு அரவம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பேச்சரவம் அப்படின்னு பேர் அதுக்கு. அரவம்ங்கிறது பாம்பு, பேச்சு அப்படிங்கிறது அரவம் போன்றது. ஸோ அந்த பேச்சரவம் கேட்டாலே நீங்கள் விலகி செல்வது தான் நல்லது. இதுதான் வெற்றிக்கான அணுகுமுறை. வணக்கம்.